கோல்டன் ஃபேஸ் பேக் பவுடரில் யூஸ் பண்ணுற ஒரு ஒரு இன்க்ரீடியன்ஸ்லையும் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நம்ம லைனாக பார்த்துட்டு இருந்தோமா? இப்போ நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிறது வெள்ளை சுண்டல். இது எத்தனை பேருக்கு வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலான்னு தெரியும்? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேங்களா? இந்த வெள்ளை சுண்டல் வந்து நல்ல ஃபேஸ்க்கு ஒரு ஸ்க்ரப்பா, நம்மளுக்கு எப்பயுமே வந்து நிறையா செல்கள் வந்து இறந்து போயிருக்கும். அதை நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணி அதை புதுசாக்குனா தான் நம்ம ஸ்கின்னே நல்லா க்ளோவாக இருக்கிறதுக்கு இருக்கும், ஓகேங்களா? அதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறது வந்து ஒயிட் சன்னா. அப்புறம் டேனு, முக்கியமாக மெயினாக இருக்க பிரச்சனையே, நம்ம டக்குன்னு நல்லா ரெடியாக க்ளோவாகி வச்சுருப்போம். அவசரமாக ஒரு 2 மணி நேரம் வெளியே போயிட்டு வந்தாலே நம்ம ஃபேஸ் வந்து நல்லா டேன் ஆயிரும். அதில் இருந்து நல்லா ரெடியூஸ் ஆகிறதுக்கு இது நல்லா ஹெல்ப் பண்ணும். அப்புறம் சின்ன வயசுலேயே வந்து ஏஜ் எஃபெக்ட் காட்டும் ஒரு ஒருத்தங்க ஃபேஸில். அதை வந்து க்யூர் ஆகிறதுக்கு இந்த ஒயிட் சன்னா நல்லா ஹெல்ப் பண்ணும். அப்புறம் முகத்தில் இருக்க பிம்பிள்ஸ், பிம்பிள்ஸ் மார்க்ஸ் இது எல்லாத்தையும் படிப்படியாக க்யூர் பண்ணுறதுக்கு இது செம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? இந்த மாதிரி ஹெல்ப்ஃபுல்லான ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.